வணக்கம் மக்களே, இந்திய அணியுடைய செயலுக்கு ரிவெஞ்ச் எடுத்திருக்காரு ben stokes. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய இங்கிலாந்து இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. முதல் இன்னிங்ஸ்ல ரெண்டு அணிகளும் ஒரே மாதிரி ஸ்கோர் அடிச்ச நிலையில அடுத்த ரெண்டாவது இன்னிங்ஸ்ல இங்கிலாந்து அணி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சாங்க. இந்திய அணிக்கு நூத்தி தொண்ணூத்தி மூணு ரன்களை இலக்கா நிர்ணயம் செஞ்சாங்க. இலக்க சேஸ் பண்ண களமிறங்கிய இந்திய அணிக்கு எதிராக இங்கிலாந்து அணி பவுலர்கள் அபாரமாவே செயல்பட்டாங்க. முரட்டு ஃபார்ம்ல இருந்த எஸ் எஸ் we Jaiswal Archer duck out ஆக்கினாரு. இதனைத் தொடர்ந்து கருண் நாயர் முப்பத்தி மூணு பந்துகளை எதிர்கொண்டு பதினாலு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தாரு. subhman gill ஒன்பது பந்துகளை எதிர்கொண்டு ஆறு ரன்கள்ல ஆட்டமிழக்க நைட் வாட்ச்மேனா உள்ள வந்தாரு ஆகாஷ் தீப். அவருமே பதினோரு பந்துகளை எதிர்கொண்டு ஒரு ரன்கள்ல ஆட்டமிழந்து வெளியே போயிட்டாரு. அடுத்தடுத்து விக்கெட்ஸ்களை பறிகொடுத்தாங்க இந்தியா. இதனால நூத்தி தொண்ணூத்தி மூணு ரன்களை சேஸ் பண்ண களமிறங்கிய இந்திய அணி ஐம்பத்தி எட்டு ரன்களே நாலு விக்கெட்டை பறிகொடுத்து படுமோசமா சொதப்பி வராங்க. தற்போதைக்கு இந்திய அணியுடைய நம்பிக்கை நட்சத்திரமா kl rahul மட்டுமே இருக்காரு. அவரும் நாற்பத்தி ஏழு பந்துகளை எதிர்கொண்டு முப்பத்தி மூணு ரன்கள் அடிச்சிருக்காரு. முதல் இன்னிங்ஸ்ல சதமடிச்ச ராகுல் இரண்டாவது இன்னிங்ஸ்லயும் சிறப்பா விளையாடி வராரு. இந்திய அணியில அடுத்து rishabh pant மட்டுமே முழு நேர பேட்டரா இருக்காரு. அடுத்து ரவீந்திர jadeja, வாஷிங்டன் சுந்தர், நிதிஷ் ரெட்டி போன்றவர்கள் இருக்காங்க. லண்டன் லார்ட்ஸ் மைதானம் போக போக இன்னும் கூடுதலா பவுலர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் அப்படின்னு கருதப்படுது. இதுவரை பதினேழு ஓவர்கள் தான் முடிஞ்சிருக்கு. நாற்பது ஓவர்கள் வரை பெரிய பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் பந்து அப்படின்னு கருதப்படுது. அதோட லோ பவுன்ஸ் இன்னும் அதிகமாக வாய்ப்பு இருக்கிறதாகவும் கணக்கிடப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் சமாளிச்சு விளையாடினா மட்டுமே இந்திய அணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கும்னு கணக்கிடப்பட்டிருக்கு. குறிப்பா அட்டாக்கிங் ஷாட்ஸ் ஆடவே கூடாது. அதோட தொடர்ச்சியா அதிக முறை தடுப்பாட்டத்துல தான் ஆடணும். அப்பப்போ ஒரு சிங்கிள்களை எடுத்து தான் ஸ்கோர் செய்ய வேண்டிய நிலை இருக்கும். இப்படி ஆட rishabh pant விரும்ப மாட்டாரு. அப்படி ஆடவும் அவருக்கு தெரியாது. இதனால rishabh பந்தை அடிக்க வச்சு விக்கெட்ஸ் எடுக்கவும் அதிகமான வாய்ப்பு இருக்கு. மூன்றாவது நாள் கடைசி நேரத்துல இங்கிலாந்து பேட்டர்கள் நேரத்தை வீணடிச்சு அதிக ஓவர்கள் எதிர்கொள்வதை தவிர்த்தாங்க. அப்ப கோபமடைஞ்ச கேப்டன் subhman gill jack கிராலியோட வாக்குவாதத்துல ஈடுபட்டு கைத்தட்டி கிண்டல் பண்ணிருப்பாரு. தற்போது நான்காவது நாள் முடிவுல ஆகாஷ் தீப் நேரத்தை வீணடிக்க வலது கால்ல பிரச்சனை அப்படின்னு சொல்லி நின்னுட்டாரு. இதனால அடுத்த ஓவரை வீச முடியாத நிலை இருந்துச்சு. அப்ப ஆகாஷ் தீப் கிட்ட போய் பென் டக்கெட் கைத்தட்டி பதிலடி கொடுத்திருப்பாரு. ராகுல் கிட்ட போய் ben stokes கைத்தட்டி பதிலடி கொடுத்திருப்பாரு. இருந்தாலும் ஆகாஷ் தீப்போட இந்த முயற்சி கை கொடுக்கல. அடுத்த ஓவரை வீசியாக வேண்டும் அப்படின்னு நடுவர் தெரிவிச்சிட்டாரு. அப்ப முதல் பந்துல kl rahul சிங்கிள் எடுக்க அடுத்த அஞ்சு பந்துகளை ஆகாஷ் எதிர்கொள்ளும் நிலை இருந்துச்சு. இறுதியில நாலாவது பந்தின் போது ஸ்டோக்ஸ் அவரை கிளீன் போல்ட் ஆக்கிட்டாரு. இப்போ இந்தியா வெற்றி பெறறதுக்கு நூத்தி முப்பத்தஞ்சு ரன்கள் தேவைப்படுது. இங்கிலாந்து வெற்றி பெறறதுக்கு ஆறு விக்கெட்ஸ் தேவைப்படுது. யாரு லார்ட்ஸ் மைதானத்துல வெற்றி பெற போறாங்க அப்படின்றத பார்க்க ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமா காத்துட்டு இருக்காங்க. இந்திய அணி தன்னோட ரெண்டாவது வெற்றியை லார்ட்ஸ் மைதானத்துல பதிப்பாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.